துலாம் ராசி நட்சத்திர பலன்கள் மார்ச் பதினான்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து. சித்திரை மாற்றங்கள் ஏற்படும். இன்று சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வாழ்க்கையில் சில முக்கியமான மாற்றங்கள் ஏற்படும். இதனால் உங்கள் வழிமுறைகளில் முன்னேற்றம் காணலாம். தொழில், பணம், உறவுகள், உடல்நலம் என அனைத்திலும் மாறுபட்ட அனுபவங்களை சந்திக்க நேரிடும். வேலை. புதிய பொறுப்புகள் வரும், அதை நீங்கள் திறம்பட நிறைவேற்றுவீர்கள். உங்கள் பணி திறமையை மேலதிகாரிகள் பாராட்டுவர். வேலை தொடர்பாக இடமாற்றம் ஏற்படலாம். தொழிலில் கூடுதல் உழைப்பால் நல்ல பலன் பெறுவீர்கள். தொழில். புதிய முதலீடுகள் செய்யலாம், ஆனால் கவனமாக இருக்கவும். வியாபாரத்தில் சில மாற்றங்கள் ஏற்படலாம், இது உங்களுக்கு பயனளிக்கும். பழைய வாடிக்கையாளர்கள் திரும்பி வரலாம். எதிர்பாராத லாபங்கள் ஏற்படலாம். உடல் நலம். உணவில் கட்டுப்பாடு அவசியம். அதிக வேலைப்பளு இருப்பதால் சிறிய சோர்வு ஏற்படலாம். மன அழுத்தம் தவிர்க்க நினைவாக இருக்கவும். போதிய ஓய்வு அவசியம். பரிகாரம். விநாயகர் வழிபாடு செய்வது நன்மை தரும். மந்தாரை மலர்களால் மகாலட்சுமி பூஜை செய்யவும். சுவாதி இலக்குகள் பிறக்கும். இன்று சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்கால இலக்குகள் தெளிவாக புரியும். உங்கள் வழிமுறைகள் சீராக அமையும். உங்களது எண்ணங்களுக்கேற்ப முன்னேற்றம் காணலாம். வேலை. உங்கள் திறமைகளை மேம்படுத்த நல்ல வாய்ப்பு கிடைக்கும். உங்கள் இலக்குகளை திட்டமிட்டு செயல்படுவீர்கள். பணியில் புதிய பொறுப்புகள் ஏற்க நேரிடும். வெளிநாட்டு வாய்ப்புகள் கிடைக்கலாம். தொழில். நீங்கள் புதிய திட்டங்களை ஆராய்ந்து செயல்படுத்துவீர்கள். தொழிலில் புதிய ஒப்பந்தங்கள் கைகூடும். நீங்கள் எதிர்பார்த்த முதலீடுகள் கிடைக்கும். புதிய வாடிக்கையாளர்கள் அதிகரிக்கலாம். குடும்பம். குடும்பத்தினரின் ஆதரவை பெறுவீர்கள். உறவுகளில் புரிதல் அதிகரிக்கும். உறவினர்களிடம் இருந்த சிக்கல்கள் மாறும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல் உருவாகும். உடல் நலம். உடல்நிலையில் சற்று கவனம் செலுத்தவும். வேலைப்பளு காரணமாக சில மன அழுத்தங்கள் ஏற்படலாம். நிவாரணம் பெறும் வகையில் அமைதியான சூழலில் நேரம் செலவிடுவது நல்லது. போதிய அளவில் நீர் அருந்தவும். பரிகாரம். அண்ணாமலையார் கோயிலில் தீபம் ஏற்றுதல் நல்லது. துர்க்கை அம்மன் வழிபாடு நல்ல பலன் தரும். விசாகம் மகிழ்ச்சியான நாள். இன்று விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மகிழ்ச்சியான அனுபவங்கள் ஏற்படும். நீங்கள் எதிர்பார்த்த பல விஷயங்கள் விரைவில் நிறைவேறும். நல்ல செய்திகள் கேட்கலாம். வேலை. வேலை சம்பந்தமான மகிழ்ச்சி அளிக்கும் செய்தி கிடைக்கும். உங்கள் மேலதிகாரிகள் உங்கள் செயல்களை பாராட்டுவர். தொழிலில் புதிய நம்பிக்கைகள் உருவாகும். உங்களது தன்னம்பிக்கை அதிகரிக்கும். தொழில்.
வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் காணலாம். நீங்கள் எதிர்பார்த்த வருவாய் கிடைக்கும். பழைய கடன்கள் முடிவுக்கு வரும். உங்கள் பெயர் புகழ் உயரும். குடும்பம். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல் நிலவும். உறவினர்களிடம் இருந்த பிரச்சனைகள் குறையும். வாழ்க்கை துணையால் ஆதரவு கிடைக்கும். மகிழ்ச்சியான நிகழ்வுகள் நடைபெறலாம். உடல் நலம். உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். உடலின் சக்தி அதிகரிக்கும். உங்கள் முகத்தில் கவர்ச்சி அதிகரிக்கும். ஆரோக்கியமான உணவு உண்பது நல்லது. பரிகாரம்: சிவன் கோயிலில் அபிஷேகம் செய்யலாம். வறியவர்களுக்கு உணவளிக்கவும்.